அம்மாச்சி, பட்டர்ஃப்ளை பூரா சூப்பரா அழகா இருக்கு அம்மாச்சி. எனக்கு பிடிச்சு தரீங்களா?
அம்மாச்சிக்கு கால் வலிக்குதுன்னு தாண்டா உட்காந்துருக்கேன். உன் பக்கத்துல தானே இருக்கு. பிடிவே பாப்போம். பாப்பா எப்படி பிடிக்கிறாங்கன்னு இன்னைக்கு பார்க்கலாம்.
சரிங்க அம்மாச்சி, நானே பிடிக்கிறேன். ஐ, நிறைய பட்டர்ஃப்ளை, எனக்கு பிடிச்ச வயலட் கலர் பட்டர்ஃப்ளை அம்மாச்சி. ஐ, பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளை.
என்னடி சொல்ற, அடிச்சிட்டாரா? காலையிலே எவ விட்டு புறணிய உலையில அடிச்சு போடுறான்னு தெரியல. ஏண்டி இதெல்லாம் ஒரு காரணமா? இதுக்கு போய் அடிச்சு போட்டாரா? சரி, உங்க அப்பா அம்மா என்னடி சொன்னாங்க? உன்னை அடிக்கிறதுக்கு ஆள் இல்லாம தானே காலையிலே வேலை வெட்டி பார்க்காம அடுத்த வீட்டு புறணியே, அது மாமியா உட்காந்துருக்கீல போன்ல பேசிக்கிட்டு இருக்க. என்னடி சொல்ற? மனசாட்சியே இல்லாம இப்படியா பேசுறாங்க? நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. வீட்டுல ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா நீ தான் பொறுத்து போகணும் கண்ணு, நீ வாழ போன இடத்துல அமைதியா போ கண்ணு, அப்புறம் கோவிச்சுக்கிட்டு கோவமா எதுவும் வந்துட்டா ஊர் உலகம் என்ன பேசும் கண்ணு அப்படிங்கிறது. அப்புறம் ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா குத்துது கொடையுதுங்கிறது. இதுதான் நம்ம பெத்தவங்க இப்படி பண்றதுனாலதான் நம்ம வீட்டுல மாமியா புருஷங்க எல்லாம் ஆட்டமா ஆடுறாங்க. அதனால நீ என்ன பண்ற, உன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல போலீஸ் ஸ்டேஷன் எவ்வளவு தூரம்? என்ன எடுத்த உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கா? ஆத்தாடி, பார்க்க புள்ள குச்சி மாதிரி இருந்தா என்னென்ன வேலையெல்லாம் பாக்குறவரு. பக்கத்து வீட்டுக்காரி சண்டைக்கே இந்த மாதிரி இருக்குன்னா அப்ப நம்ம வீட்டுல ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்ண மாட்டா? அத்தையை விட்ட கொஞ்சம் சூதானமா தான் நடக்கணும் போல. ஏய், அப்ப நீ யோசிக்கவே யோசிக்காதடி, பக்கத்துல தானே இருக்குன்ற. வேகமா போய் உன்ற வீட்டுக்கார மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துரு. அப்பதான் இதுக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சரியா? நான் பெற மேலைக்கு பேசுறேன், சரியா? வை. என்னாச்சு தே, வாய பேன்னு திறந்து வச்சிருக்கீங்க? ஈ ஈ போயிடாம வாய மூடுங்க. Close close. இவகிட்ட கொஞ்சம் சூதானமா தான் டீல் பண்ணணும். இது வேற அவ எடுத்த உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் போயிருவா. ஆத்தாடியாத்தான் இவளை கொஞ்சம் குறைச்சதே மதிப்பிட்டம் போல. இவ்வளவு தைரியமா சின்ன சண்டைக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்றா? என்னாச்சு மருமகளே, போலீஸ் ஸ்டேஷன் கீழ் ஸ்டேஷன் பேசிக்கிட்டு இருந்தியே, என்னாச்சு? அதான் என் கூட படிச்ச ஃப்ரெண்டு ஒருத்தி கார்த்திகான இருந்தால, அவளுக்கும் அவ வீட்டுக்காருக்கும் ஒரே சண்டையாமா. போன்ல ஓ ராமான்னு அழுகுறா, ஒன்னும் தெரியாதவ. அதுக்குதான் இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாதான் புத்தி வரும்னு சொன்னேன். என்னம்மா சொல்ற? உன் கூட படிச்ச பிள்ளைன்னு போன வாரம் தானே நீயும் என் மாமனும் கல்யாணத்துக்கு போயிட்டு இருந்தியே, அந்த பொண்ணா? ஆமாங்க அந்த பொண்ணே. ஒரு வாரம் கூட ஆகல, புருஷனும் மாமியாவும் இந்த மாதிரி பண்றாங்க. அதான் சொல்லிட்டேன், நம்ம இனிமே அடங்கி போறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. உடனே கம்ப்ளைண்ட் பண்ணாதான் அறிவு வரும்னு. ஆமா, நீ பண்ற திமிரும் அட்டுழியத்தையும் நாங்க எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண? மருமகளே, அப்படி ஒரு வாரத்துக்குள்ள புருஷன் போட்டு அடிக்கிற அளவுக்கு என்னதான் பிரச்சனை நடந்துச்சு மருமகளே? அதை என்கிட்ட கேக்குறீங்க? நீங்க வேற கேட்டீங்கன்னா கொடுமையும் கூத்தமா இருக்கும். அவர் சாப்பாடு கேட்டிருப்பாரு போல, இவளும் சாப்பாடை போட்டு போய் கொடுத்துருக்கா. அதுல ஒரு தலைமயிறு நடந்திருக்கும் போல. அதை பார்த்துட்டு அவர் கணத்துல பலாருன்னு அரைஞ்சிட்டாராம். அரைஞ்சதோடய விட்டாரு, ஆய் வீணு சவுண்ட கொடுத்து ஒரே கலகலப்பாயிருச்சான். அட பேதியில போவானே, அட கடவுளே, இப்படி அடிப்பியா பிள்ளைய போட்டு? என் கல்யாணத்துக்கு முன்னாடி அவ ஆத்தா சிமிச்சு போட்டதுல முடி கிடந்தா அவ ஆத்தாலே இப்படித்தான் போட்டு அடிப்பானாக்கும்.
ஆமாங்க, அடிச்சிருந்தா உங்க அம்மா செருப்பால ரெண்டு போட்டிருக்க மாட்டாங்களா என்ன? பின்ன என்ன, நானா இருந்தா சோத்துல விஷத்தை வச்சிருப்பானாக்கும். எத்த, எனக்கு ஒண்ணு மட்டும் புரிய மாட்டேங்குது எத்த. கல்யாணத்துக்கு முன்னாடி நீதான் என் உலகம், நீ இல்லாட்டி நான் செத்தே போயிருவேன் அப்படிங்கிறது. அப்புறமா என்ன சொல்றது, நீ உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வர விட மாட்டேன், நீ என்னைய கல்யாணம் பண்ணேனா அப்படி பாத்துக்கிடுவேன் இருக்கு. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்ப பாரு போய் செத்து தொலை, நீ என்ன எதுக்கு என்னைய கல்யாணம் முடிச்ச அப்படின்னு சொல்லி அடிச்சு கொடுமைப்படுத்துறது.
என்ன மாமியா மருமகளும் உட்காந்து என்னமோ பிரச்சனை பிரச்சனைன்னு பேசிட்டு என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, ஒரு தலைமுடியால வந்த பிரச்சனை.
என்னது ஒத்த தலைமுடியால வந்த பிரச்சனையா? மோ, உன்கிட்ட நான் அவட்ட சொல்லாதன்னு சொன்னேன்லமா.
டேய், நான்லாம் ஒண்ணும் சொல்லல, நீ வாட்டுக்கு உளறிக்கிட்டு இருக்காதடா. என்னங்க சொல்லிடாதேன்னு சொன்னீங்க, என்ன சொல்லுங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடி.
எத்தே, ஒழுங்கா உண்மையை சொல்லிருங்க. ரெண்டு பேரும் ஏதோ மெண்டு முழுங்குறீங்க. என்ன சொல்றீங்களா இல்லையா? அதெல்லாம் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல மருமகளே. என்னத்த மென்னு முழுகுறோம்? கல்யாணத்துக்கு முன்னாடி என் மாவே யாரையுமே யார் எடுத்து கூட பார்த்ததில்ல தெரியுமா? ஐயோ வளரிட்டமே. ஐயா தம்பி, இரு தம்பி, கழுத கத்துது, ரெண்டு வைக்க புள்ளி போட்டு வரேன். ஐயா இப்பயும் வளரிட்டமே. மாடுக்கு பதிலா கழுதைன்னு சொல்லிட்டான். இப்பயும் அவளுக்கு டவுட் வந்திருந்தாலும் வந்திருக்கும். சும்மாவே போலீஸ் ஸ்டேஷன் கீழே ஸ்டேஷன்ரா, நம்ம ஓடியா போயிருவோம், ஓடிய வச்சிங்கம்மா. ஓஹோ, அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையோ ஒருத்தர லவ் பண்ணிருக்கீங்க அப்படிதானே?
நெடுவாடி, அதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுடி.
எப்ப நடந்தா என்னங்க, என் காலத்துல நீங்க தாலி கட்டின உடனே சொல்லிருக்கணும், இல்ல கட்ட போறதுக்கு முன்னாடியே சொல்லிருக்கணும். ஏன் என்கிட்ட சொல்லாம மறைச்சீங்க?
ஏடி, நான் உன்கிட்ட மறைக்கணும்லாம் நினைக்கலடி. ஆனா சத்தியமா சொல்றேன்டி, அவளை கல்யாணம் முடிச்சிருந்தா கூட நான் இவ்வளவு சந்தோஷமா இருப்பேனா என்னன்னு தெரியல. ஆனா உன்னைய கல்யாணம் முடிச்சனால தாண்டி நான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் என்னைய விட பாசமா பாத்துக்கிறேன் யாரு இருக்கா? உங்களை நான் எப்படி பாசமா பாத்துக்கிடுறேன்? சரி, இதுல எங்க இருந்து தலைமுடி வந்துச்சு?
அது வந்து வந்து
அது என்ன வந்து வந்து இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? அதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சுல, கூட்டு நட்டலாம். என்னன்னு ஒழுங்கு மரியாதையா சொல்லிருங்க.
அது ஒண்ணும் இல்லடி நெட்டு, நானும் அந்த பிள்ளையும் நல்லா பாசமாத்தே நல்லா ஒரு லவ்ஸ் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு அவங்க வீட்டுல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அவங்க அம்மா அப்பா ரொம்ப மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பிள்ளை வேற மாப்பிள்ளைய கல்யாணம் முடிச்சுட்டு போயிருச்சு.
ஓஹோ,
அதனாலதான் அவளோட தலைமுடியும் கால் மண்ணையும் எடுத்து வச்சு நான் பாதுகாப்பா அதை பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, அப்பதான் நீங்க முடி முடின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதையும் கொஞ்சம் சக்காயிருச்சு. என் விஷயத்த அம்மா லீக் அவுட் பண்ணிருச்சோண்டு என் வாயாலேயே நானே உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
அட நீங்க வேறங்க, இந்த காலத்துல எல்லாம் 10 நாள் பழகிட்டு வேண்டாம்னு சொன்ன பிள்ளையெல்லாம் வஞ்சக வச்சு மூஞ்சில ஆசிட்டு ஊத்தவும் அந்த பிள்ளைய பழி வாங்குறதும் இந்த மாதிரி இருக்கிற காலத்துல நீங்க பல வருஷத்துக்கு முன்னாடி லவ் பண்ண பிள்ளைய மனசுல நினைச்சு முடியையும் மண்ணையும் அதை எடுத்து ஞாபகார்த்தமா வச்சிருக்கீங்க பாருங்க. நீங்க ரொம்ப பெஸ்ட்டுங்க. எனக்கு கணவரா கிடைச்சிருக்கு, நான் தாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
இந்த மனசு யாருக்கு வரும்? அப்புறம் என்னைய கல்யாணம் முடிச்சதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் நீங்களே, அதெல்லாம் இல்ல, நான் தான் உங்களை கல்யாணம் முடிச்சதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமாக்கும். சரிங்க, இந்த தலைமுடியும் காலடி மண்ணையும் ஞாபகார்த்தமா வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அப்படி எனக்கு தெரியாம எங்கெங்க வச்சிருக்கீங்க? அது எங்க இங்க இருக்கு? அவன் எடுத்துட்டு வந்த மக்கானாலே அதை கொண்டு போய் அதை பில்லி சுனிய பண்ணி வச்சுட்டு வந்துட்டால, அந்த பிள்ளைக்கு இப்ப கை கால் விளங்காமல கிடக்கு. ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த கதை நீங்க சிரிக்கிறதுக்கு மட்டுமே சிரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா Jigarthanda Cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். அப்புறமா நம்ம Jigarthanda Cartoon சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டு வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். உங்களோட பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறோம். Thank you for வாட்சிங். Bye bye.